மீடியா 360 நியூஸ் எதிரொலி. இன்று நடந்த அதிரடி நடவடிக்கை. தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் குரூஸ் முத்து பிரின்ஸ் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்தார். தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் சார்பாக அக்கட்சியின் மாவட்ட தலைவர் குரூஸ் முத்து பிரின்ஸ் தலைமையில் கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டல உதவி ஆணையரிடம் கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி மனு ஒன்று அளித்தார். அம்மனுவில் கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் 68 டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் சாக்கடை வடிகால் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் தற்போது சாக்கடை நீர் தெருக்களில் ஓடுவதாகவும் அதனால் பொதுமக்களுக்கு பெரும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் மற்றும் அசௌகரியங்கள் ஏற்படுவதாகவும் போர்க்கள அடிப்படையில் ராதாகிருஷ்ணன் சாலை முழுவதும் சாக்கடை வடிகால் தூர்வாரப்பட வேண்டும் என்றும் மனு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். அதன் எதிரொலியாக தற்போது கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலத்தின் துணை ஆணையர் செந்தில்குமரன் உத்தரவின் பேரில் உதவி பொறியாளர் நடராஜன் மேற்பார்வையில் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள சாக்கடை வடிகால்கள் தூர்வாரப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் குரூஸ் முத்து பிரின்ஸ் செய்தியாளர்களிடம் கூறியபோது, எங்கள் மனுவினை பரிசீலனை செய்து தக்க நடவடிக்கை எடுத்த மாநகராட்சி உதவி ஆணையர் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு நமது பகுதிகளை சுகாதாரமாக வைத்துக் கொள்வதற்கும் இதுபோன்ற அசௌகரியங்கள் மேலும் ஏற்படாமல் இருப்பதற்கும் பொதுமக்களின் ஒத்துழைப்பும் கட்டாயம் அவசியம் என்று கூறியிருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த கோயம்புத்தூர் ராதாகிருஷ்ணன் சாலை மத்திய மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சாக்கடை தூர்வாரப்படாமல் பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டு வருதுன்னு சொல்லி நம்ம கோயம்புத்தூர் மத்திய மண்டல துணை ஆணையர் செந்தில்குமரன் அவர்களிடம் மனு அளித்திருந்தோம். அதுக்காக இன்றைக்கி ஒரு பெரும் முயற்சியாக இன்றைக்கி அதுக்கான உண்டான பணிகள் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இந்த வடிகால்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் மிகுந்த ஒரு மோசமான நிலைமையில் இருந்துகிட்டு இருந்தது. அதன் ஒரு பகுதியாகத்தான் ஆகஸ்ட் மாதம் நம்ம மனு அளிச்சிருந்தோம். அதுக்கு மாநகராட்சியிலிருந்து இன்றைக்கி சரியான நடவடிக்கை எடுத்து இன்றைக்கி தூர்வாரும் பணி நடந்துகிட்ருக்கு. அதற்கு மாநகராட்சி மத்திய மண்டலத்தின் உதவி ஆணையர் அவர்களுக்கும் இந்த வார்டின் ஏஇ திரு நடராஜன் சார் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சார்பாகவும் இந்த பகுதி பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த வடிகால் இதை நம்ம முழுமையாக ஆய்வு செஞ்சுருந்தோம். ஆய்வு செஞ்சிருந்த போது இந்த வடிகால்களில் மனித கழிவுகள் இருப்பதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த வடிகால்கள் ஆக்சுவலி இது எதுக்காக அப்படின்னா மழைநீர் போவதற்காகவும் நம்ம வீடுகளில் இருக்கிற இந்த அசுத்தமான நீர்களை வெளியேற்றுவதற்கும் தான் இது முழுக்க முழுக்க இந்த வடிகால்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னா நம்ம வீட்டில் இருக்க கழிவுகள், அதாவது மனித கழிவுகளை வெளியேற்றிட்டு இருக்கிறோம். அதை உடனடியாக சரி செஞ்சுக்கணும். நீங்கள் மாநகராட்சி வார்டு அலுவலகத்தை அணுகி அதற்கு இது ஆக்சுவலி இந்த மனித கழிவுகள்லாம் நம்ம ரோடுக்கு நடுவில் இருக்கிற ட்ரைனேஜ் லைனில் தான் நீங்கள் கொண்டு போய் விடணும். இதில் முக்கியமான விஷயம் நம்ம என்னென்னு பார்த்தோன்னா, இதற்காக வேலை செய்யும் மாநகராட்சி ஊழியர்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தான். அவங்களையும் நம்ம கருத்தில் கொண்டு இந்த மாதிரி செயல்களை தவிர்த்து உடனடியாக இந்த செயல்களை நிறுத்திக்கணும். இதை உடனடியாக வார்டு அலுவலகத்துக்கு போய் அந்த ட்ரைனேஜ் லைன் கனெக்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை உடனடியாக பொதுமக்கள் பார்க்கணும். மேலும் இந்த பகுதியில் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தரம் பிரிக்கணும். ஏன்னா இந்த சாக்கடைகளில் பார்க்கும்போது அதிகப்படியாக பிளாஸ்டிக் கழிவுகளையும் எங்களால் பார்க்க முடிஞ்சது. அதனால் பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.